இங்கே உங்கள் உறவுகளை தவறவிட்டு நீங்கள் அலைந்து திரிய வேண்டாம்.
இந்தியா புதுக்கோட்டையிலேருந்து வந்து.
இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறீங்களா?
வற்றாத நதி பொங்கும் செல்வம் அனைத்தும் தந்தருள்வாள் அன்னை வற்றாப்பளை கண்ணகி அவள்.
ஹாய், வணக்கம் உறவுகளே. Kandeepan views என்ற மற்ற யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தினுடைய வருடாந்த பொங்கல் நிகழ்வானது இன்றைய தினம் மிக சிறப்பாக இடம்பெற காத்திருக்கின்றது. அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். உப்பு நீரிலே விளக்கெரியும் அற்புதம் நிறைந்த அன்னையாக காணப்படும் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தினுடைய பொங்கல் உற்சவ நிகழ்வை சென்று பார்வையிடுவோம் பாருங்கள்.
வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்திற்கு லட்சக்கணக்கான மக்கள் இன்றைய தினம் பொங்கல் உற்சவத்திலே பங்கு பெற்றுவதற்காக இரவு பொழுதிலே வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்தும் கூடுதலான மக்கள் மட்டக்களப்பு போன்ற தூர பிரதேசங்களிலிருந்தும் பெருந்திரளான மக்கள் இன்றைய தினம் வருகை தந்திருக்கிறார்கள். மற்றும் புலம்பெயர் தேசங்களிலிருந்து நமது உறவுகள் இன்றைய தினம் முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு தொடர்ச்சியாக வருகை தந்து கொண்டு இருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் மக்களுடைய அலை மக்கள் அலை மோதும் அளவுக்கு அது அந்த கூடுதலாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த காணொலியை சென்று பார்வையிடுவோம் வாருங்கள்.
கந்தரோடை பொன்ராசா என்பவர் இங்கே வற்றாப்பளையில் உள்ள ஒரு வீட்டில் இருக்கின்றார். அவர் இடம் தெரியாது இங்கே அறிவிப்பு மையத்தில் இருக்கின்றார். அவரை வந்து கூட்டி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
டிஷர்ட். சிலாவத்தை கோபிசான் தன்னுடைய கள்ளப்பாடு கோபிசான் தன்னுடைய தாயை தவற விட்டு இங்கே அறிவு மையத்தில் இருக்கின்றார்.
சின்ன பிள்ளை சீனா அயந்தன் ஆசிரியர் எங்கிருந்தாலும் அறிவிப்பு மையத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சீனா அயந்தன் ஆசிரியர் எங்கிருந்தாலும் உடனடியாக அறிவிப்பு மையத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் பக்த அடியார்களுக்கான அறிவித்தல், இங்கே உங்கள் உறவுகளை தவறவிட்டு நீங்கள் அலைந்து திரிய வேண்டாம். தவறவிட்ட யாராவது இருந்தாலும் பச்சை லைட் போடப்பட்ட இடத்துக்கு சென்று உங்கள் உறவுகளை சந்தித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எந்த தனிப்பட்ட அறிவித்தலும் சிறியவர்களை தவிர ஏனையவர்களுக்கு மேற்கொள்ளப்பட மாட்டாது. எனவே பச்சை லைட் பிரதேசத்துக்கு சென்று அங்கே உங்கள் உறவுகளை தேடி கண்டு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொலைந்தவர்களும் தொலைக்கப்பட்டவர்கள் இருவரும் அந்த இடத்திலே சந்தித்தால் அவர்களை கூட்டிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கோயிலின் மேற்கு வாசல் புறமாக இடப்பக்கத்தில் அந்த பச்சை லைட் கோபுரம் அமைந்திருக்கின்றது. அந்த இடத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பார்ந்த பக்த அடியார்களே, உங்களுடைய உறவுகளை நீங்கள் வீணாக தேடி திரிய வேண்டாம். ஆலய மேற்குப்புற வாசலுக்கு முன்பாக அமையப்பெற்றிருக்கின்ற பச்சை நிற லைட் அமைக்கப்பட்டிருக்கின்ற இடத்தடிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அங்கே உங்களுடைய உறவுகளை நீங்கள் சந்தித்துக் கொள்ளலாம் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்க போறீங்க?
அறிவித்தொன்று, மஞ்சள் மஞ்சள் அமைந்திருக்கின்ற வீதியிலே உள்ள உளவு இயந்திரங்களை உரிமையாளர்கள் உடனடியாக அவ்விடத்தை விட்டு அகற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அவ் இயந்திரங்களால் அடியவர்களுக்கு பெரும் இடையூறாக இருப்பதனால் உடனடியாக அவ்விடத்தை விட்டு அந்த உளவு இயந்திரங்களை ஆற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
இங்கே பரிபாலன சபையினராலும் பொங்கல் விழா குழுவினராலும் விடுக்கப்படும் அறிவித்த.
அடியவர்களுக்கு இடையூறாக இருப்பதனால் அவ்வுளவு இயந்திரங்களை உடனடியாக அவ்விடத்தை விட்டு ஆற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
சாந்தபுரம் சிவகுமார் உடனடியாக அறிவித்து மச்சநாயகி
அது எங்க திருநூறு.
கந்தையா யோகநாதன் நீண்ட நேரமாக அவருடைய மகள் தேடிக்கொண்டிருக்கின்றார். தகப்பனை சேர்த்துவிட்டு
நிமிடத்திலே வந்து சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வவுனியா கிளாஞ்சூரி நிதாரிணி அவர்களை பஞ்சனை நீதிமன்றத்தில் சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வவுனியா கல்மடு சதீஷ் என்பவரை சதீஷ்குமார் என்பவரை புத்தளம் சீதனுடைய தாயார் தேடிக் கொண்டிருக்கின்றார். எங்கிருந்தாலும் பச்சளை தேவி மடத்துக்கு வருமாறு உங்களை பண்ணுகிறோம்.
மடைப்பண்டம் எடுக்கின்ற நிகழ்வு ஆரம்பிக்கப்பட இருப்பதால் அந்த இடத்திலே முன்பாக இருக்கின்ற தூக்குக்காவடி உரிமையாளர்களை அந்த இடத்திலே இருந்து தூக்குக்காவடிகளை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு மூலஸ்தானத்திலே நடைபெறுகின்ற அர்ச்சனைகள் இடம்பெறாத வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். திசாமதி கலைவாணி கேசாலினி அவர்களை பஞ்சனை தெரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒன்று மடப்பண்டம் எடுத்தல்
சிவநகர் கயேந்திரன் அவர்களை அண்ணா
எங்கள் நண்பர் அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார். இருந்தாலும் பச்சளை தேவி மடத்துக்கு செல்லுமாறு உங்களை பண்ணுகிறோம்.
தம்புகுளம் சதி பச்சை லைன் எரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தம்புகுளம் சதி பச்சை லைன் எரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
சம்புகுளத்தை சேர்ந்த சதீஷ் என்பவரை சம்புகுளத்தை சேர்ந்த சதீஷ் என்பவர் உடனடியாக பச்சைலை அமைந்திருக்கும் இடத்துக்கு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். சம்புகுளத்தை சேர்ந்த சதீஷ் என்பவர்
அது மாதிரி தான் அடுப்பு பானை மூடினாண்டா தண்ணி வேகி அவி கொதிக்கிறதுக்கும் மினக்கடாது, அவிக்கிறதுக்கும் மினக்கடாது. ஆக்கள் கேட்பாங்க, என்னடா சீரன் அவியல் கொதிக்கிறது அந்த வானை வைப்பேன், மழை வேண்டாலும் எல்லாம் கடை போடும்.
உறவினர்கள் தேடிக்கொண்டிருப்பதனால் பாவக்குளத்தை சேர்ந்த அஜீபா என்பவரை பச்சைலைட்டுக்கு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
ஆக்கள்
பாவக்குளத்தை சேர்ந்த அஜீபா என்பவரை பச்சைலை அமைந்திருக்கும் இடத்துக்கு செல்லுமாறு
ஆண்டவனை ஓடி
எங்க போனாலும் எனக்கு டபுள் கல் அடுப்பு கிடைச்சிடும்.
கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
புளியம்போடுனா சரி, பெரிய சர்வம் இதை விட.
ஈழமணி திருநாட்டின் வடக்கே சைவமும் தமிழும் தலைத்தோங்கும் வற்றாத நதி பொங்கும் செல்வம் அனைத்தும் தந்தருள்வாள் அன்னை வற்றாப்பளை கண்ணகி அவள். அதாவது கண்ணகி அம்மன் வழிபாடானது சடங்கு முறைகளிலும் திருவிழா கோலங்களிலும் கொண்டாடப்படுகிறது. அதாவது கண்ணகி அம்பாள் உகந்து வந்த இடமான வற்றாப்பளை, அவ வயது போன மூதாட்டியா வற்றாப்பளையில வந்து அவ வந்து குடியிருந்து பக்தர்களுக்கு அருள்வாழ்த்து கொண்டிருக்கும் இடம்தான் இந்த வற்றாப்பளை. வற்றாத புகழ் செல்வம் நிறைய காணப்படும் இடம் வற்றாப்பளை கண்ணகி அம்மன். பூத்தவளே பூத்த வண்ணம் புவனம் நாங்கையும் காத்தவளே மூவா முகந்தல் திரையவளே காத்தவளே நின்னை என்று இவ்வுலகிலோ தெய்வம் இல்லை அம்மா. அந்தி சந்தி உங்கள் மலரடி அடைக்கலம் ஒன்றே துதிக்கும் அடியாரங்கள் சிந்தை நொந்து வருந்தாமல் உயிர் சோராமல் தீவினைகள் வாராமல் வந்த வெப்பு கோதாரி நோய்கள் மாற்றி இந்த வையமெல்லாம் குளிர சந்தமமாய் உனது மனம் இறங்கும் அம்மா. தாரணியில் மக்களுக்கு தருமம் தாயே பராசக்தி ஜெகன்மாதா சர்வ யாவரியே சத்தியத்தையுமே அபிராமி அந்தாதியில் சொன்னது போல கண்ணகி அம்பாள் வழிபாடானது கலிங்ககுல மன்னன் தொட்டு கலிங்க மன்னனால் எமது நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட வழிபாடு. அன்னையானவள் தம்பிலிவில் தொடக்கம் வற்றாப்பளை வரை அருள் வாழ்த்து கொண்டிருக்கிறாள். வைகாசி திங்கள் குளித்தி ஆடி அவ எமது பக்தர்களுக்கான நல் எண்ணங்களையும் உணர்வுகளையும் சிந்தனைகளையும் இது கொண்டிருக்கிறாள். நாங்க வந்து எனது சொந்த இடம் மட்டக்களப்பு கிராங்குளம். மட்டக்களப்பு கிராங்குளத்திலிருந்து செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்திலிருந்து கதிர்காம ஜாத்திரையாக நடந்து சென்று செல்வச்சன்னதியிலிருந்து கதிர்காம ஜாத்திரையாக நடந்து சென்று வற்றாப்பளை வரை வந்து உகந்தை முருகன் ஆலயத்தினை பாத யாத்திரையாகவே சென்றடைந்து இப்ப நாங்க திரும்ப கண்ணகியம்மன் சடங்கு, தமிழர்களின் பண்பாடு சடங்கு என்பதனால் கண்ணகியம்மன் சடங்கு நாங்க பார்க்கணும். யாத்திரை செல்றார்கள். காடு மேடு எல்லாம் கடந்து வந்தோம், காணாத சொற்பனம் எல்லாம் தந்தாய் தாயே என்று வசனத்துக்கு நாங்க நாங்க கண்ணகியம்மன் சடங்கு பார்க்கிற காரணத்துக்காக நாங்க உகந்தை முருகன் ஆலயத்தில் இருந்து வற்றாப்பளை அம்மன் கண்ணகி ஆலயத்துக்கு வாகனத்தில் வந்து சடங்கு பார்த்ததின் பிற்பாடு தான் நாங்கள் கதிர்காம யாத்திரையை தொடங்குவோம். அதாவது அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி விளம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்களாறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு சிறு முருகன் வந்தான் ஆங்குதித்தன உலகம் உய்ய. அதாவது கதிரமலையில் சிறப்பு கண்கண்ட தெய்வமாம் கதிரமலை வாழ் கந்தவேலனை முதல் பணம் பணிந்து அன்னை ஆதிபராசக்தியின் அடுத்த உருவமான பத்தினியம்மன் கண்ணகி தெய்வத்தினை பணிந்து கண்ணகி அம்மன் வழிபாடானது சைவமும் தமிழும் தலைத்தோங்கும் எமது யாழ் மண்ணில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மிகவும் சிறப்பாக பிரசித்தி பெற்ற வழிபாடாக இருப்பதனால் கண்ணகி அம்மன் பக்த அடியார்கள் அனைவரும் வந்து எமது அம்பாள் தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது இந்த கா கதிர்காம பாத யாத்திரையானது ஆஹ் சாஸ்திரி வந்து ஒரு சாஸ்திரம் ஒன்றை சொல்லும் போது அது நம்ம அவர் சொல்ற பரிகாரத்தை செஞ்சு முடிப்போம். யாத்திரையானது நம்ம நடக்க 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 நம்மளோட கர்மத்தை அழிக்கிறது தான் யாத்திரை. எல்லாருக்கும் இந்த யாத்திரை கிடைக்காது. காசி யாத்திரை இருக்கு, கதிர்காம யாத்திரை இருக்கு. காசில பிறக்கணும், கதிர்காமத்துல இறக்கணும் என்று சொல்லுவாங்க. கதிர்காமம் என்றாலே மோட்சம். கதிர்காம யாத்திரை செல்வது எல்லாருக்குமே கிடைக்காது. முருகன் முருகன் அழகன் குலகன் தமிழன் கிழகன் என்று சொல்லுவாங்க. முருகா என்று சொல்லின் அர்த்தம் வந்து பிரம்மா விஷ்ணு ருத்ரன். அதாவது மூனா வந்து முகுந்தன், ரூனா வந்து ருத்ரன், கானா வந்து காரணன். அத்தனை ருத்ர சக்திகளும் சேர்ந்து ஆதிபரா சக்தியோடு இணைந்து ஆறு திரிபுரியா உதித்த முருகன் வீத்திருக்கிட இருந்தாம் கதிர்காம மலை. கதிர்காம கந்தன் வாழுகின்ற இடமே இந்த கதிரமலை. கதிரமலை தரிசனத்தை காண அடியேனுக்கு உதவியும் வழங்கிய எமது நண்பருக்கு வணக்கத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் நமசிவாய், ஹரி ஓம் நமசிவாய்.
நீங்க எந்த எந்த இடத்துல இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் இந்தியா புதுக்கோட்டையிலேருந்து வந்தேன்.
இந்தியாவில இருந்து வந்திருக்கிறீங்களா? என்ன மெட்டாப்பாளைய கும்பிடுற மெட்டாப்பாளையம் வந்ததோ? நடுவிலும் பாரு நீங்களோ?
ஓ வரணும், வருஷம் வருஷம் வரணும்.
ஆ என்னத்துல என்னத்துல வந்த நீங்க?
நான் கப்பலில்.
கப்பல்ல. அப்ப இந்தியாவில இருந்து இங்க வந்திருக்கிறீங்களா? சரி, இப்படி என்ன அந்த பாத யாத்திரையே போறீங்களா?
ஓ பாத யாத்திரை கதிர்காமம்.
ஆ, கதிர்காமத்துக்கு போறீங்க. ஆ, சரி சரி சரி.